இப்போ நம்ம ஒரு கிலோவுக்கு மஞ்சிஷ்டா பயோ என்சைம் சோப் செய்கிறோங்க. அதான் பாருங்க, 550 ml எடுத்துருக்குறோம். பார்த்தீங்களா தேங்காய் எண்ணெய். அதேமாரி பட்டரை வந்து நிறைய பேர் வந்து உருக்கிடுறாங்க. அந்த உருக்குற வேலையை பண்ணக்கூடாது. உருக்குனீங்கனாவே அதனோட தன்மை கெட்டு போகுது. அதேமாரி கேஸ்டர் ஆயிலை பொறுத்தவரையிலும் நம்ம உணவுக்கு எந்த எண்ணெயை பயன்படுத்துகிறோமோ அதே பண்ணுங்க போதும். இப்போ அதே வந்து மஞ்சிஷ்டா ஆயில் அப்படின்னா மஞ்சிஷ்டா ஆயில் வந்து இப்போ பாருங்க 50 50, இதில் வந்து 350, 350 100 450, 450 போச்சுன்னா 550 தேங்காய் எண்ணெய். மேஜர் பார்ட் வந்து தேங்காய் எண்ணெயாக இருக்கணும். பட்டரை மிக்ஸ் பண்ணணும்னா பிளெண்டரை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து எப்போ நம்ம பண்ணினாலும் பட்டரில் அல்லது நம்ம பண்ணுறதுல வந்து ஏதாவது ஒரு சின்ன பார்ட்டிகல்ஸ் இருக்கும். அப்போ நம்ம வடிகட்டுறது மஸ்ட்டு. இந்த பாருங்க, டஸ்ட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க இதுலேயே. ஏன்னா தரம் வந்து தரம் கொண்டு போகிறோம்னா இதெல்லாம் நம்ம தரமாக வச்சுக்கணும். இந்த பாருங்க, இந்த குச்சியோட நிலைமையை பாருங்க. எதுக்குன்னா மிக்ஸ் பண்ணுறது குச்சியில் தான் பண்ணணும். எவ்வளவு சயின்டிஃபிக் வந்ததுனாலும் எவ்வளோ இருந்ததுனாலும் இதில் பண்ண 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 தான் நமக்கு வேஸ்டேஜ் ஆகாது, குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும். ரெண்டாவது கரையும் தன்மை குறையும். 45 நிமிஷம் கையில் கலக்கிட்டு உங்களுக்கு வந்துடும். சரிங்களா?